Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருமாவளவனை டெல்லியில் உள்ள ஒரு மிக முக்கியமான உயர் அதிகாரி பாஜகவுக்கு வாங்கன்னு அழைத்தார், இது சத்தியம் அப்படின்னு சொல்லியே திருமாவளவன் பேசுகிறார். இருந்தாலும் நான் வந்து modi யை நேரடியாக சந்திக்கலாம்லாம் சொன்னார், கூட்டணிக்கு வாங்கன்னு அழைத்தார், நான் கையெடுத்து கும்பிட்டு வந்துட்டேன். எந்த கட்டத்திலையும் சனாதனம் சக்தி பெறதுக்கு வலிமை அடைவதற்கு விட்டுறக்கூடாது, அதுதான் எங்களுடைய குறிக்கோள். இந்த கூட்டணியை உருவாக்குனது திருமாவளவனுக்கும் பங்கு இருக்கிறது அப்படின்றார். நீண்ட காலமாகவே ஆதவ் அர்ஜுனா இருந்த காலகட்டத்திலேருந்து ஒரு திமுகவுடைய முன்னுக்கு பின் உரசல் போக்கோட போய் அதுக்கு சமாதானம் பேசுறது, உரசல் சமாதானம் அப்படின்னு போயிட்டு இருக்குது. இப்போ மீண்டும் இப்படி பேசுறது சொல்கிறது காரணம் என்ன? ஆப்ஷன் இருக்குது, இல்லை ஆப்ஷன்லாம் நாங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் இந்த சனாதன எதிர்ப்புன்ற ஒன்றுத்துக்காக மட்டுமே இருக்கிறோம் அப்படின்றதுக்காக சொல்ல வராரா?
திருமாவளவன் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் ரொம்ப பெரிய போராட்ட களங்கள், ஏறத்தாழ வந்து அவர் ஒரு அரசு ஊழியராக வந்து தடயவியல் நிபுணராக காவல்துறையில் பணியாற்றியவர் மதுரையில். அப்போ அவர் வந்து தென் மாவட்டங்களிலே இருந்து சாதி ஒழிப்பு அரசியலை வந்து அவர் பேச தொடங்குகிறார். தேர்தல் பாதை, திருடர் பாதை என்று அரசியலை தொடங்குகிறார். மிக கடுமையான எதிர்ப்பு. நீங்கள் போய் வந்து சென்னை மாதிரியான மாநகரங்களில் தலித்துக்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு மாநகரத்தில் பேசுவது வேறு. நீங்கள் உசிலம்பட்டியிலையும் பெரிய குளத்திலையும் போய் சாதி ஒழிப்பு பேசுவது என்பது அங்கு வந்து தென் மாவட்டங்கள் வந்து ரொம்ப பற்றி எரியக்கூடிய ஒரு ஊராக அது இருக்கும். அங்கிருந்து அவருடைய பயணம் வந்து மதுரை மாவட்டத்திலே தொடங்குகிற போது மிக கடினமான பாதையை கடந்து அவர் இந்த தேர்தல் அங்கீகாரம் என்கிற அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார். அவருக்கு வந்து எந்த பின்புலமும் கிடையாது. அவருடைய அறிவாற்றல், அவருடைய பேச்சாற்றல், அவருடைய மிக நீண்ட கால உழைப்பு, இப்படித்தான் அவர் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். அவரால் ஜீரணிக்க முடியாதது என்னன்னா, நேற்று வரைக்கும் படப்பிடிப்பில், நேற்று வரைக்கும் இல்லை, இப்பொழுது வரைக்கும் படப்பிடிப்பில் இருந்து கொண்டே ஒருவர் அரசியலுக்கு வருகிறார். அவர்தான் தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சராக லைம்லைட்ல பேசப்படுகிறார், புகழ் வெளிச்சத்தில் வைத்து அவர் பார்க்கப்படுகிறார். ஆனால் அப்படி புதிதாக கட்சி தொடங்குகிறவர்கள் கூட திருமாவளவனை ஒரு கூட்டணியை உடைப்பதற்கான ஒரு கருவியாகத்தான் பார்க்கிறார்களே தவிர, நான் எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறேன் சாதி ஒழிப்புக்கு, அது சொல்றாரு. நான் வந்து வியர்வை சிந்தி ரத்தம் சிந்தி இந்த இயக்கத்தை வளர்த்துருக்கேன். நீ ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு கார்ல ஏசி, நீ வந்து கீழே இறங்குனேன்னா வந்து ரெஸ்டாரண்ட்ல ஏசி, எல்லா இடமும் உன்னுடைய அலுவலகம் ஏசி, நீ வந்து வியர்க்கவே அனுமதிக்கிறது இல்லை. நீ வியர்வையவே பார்க்காதவனாக நீ வாழ. நீ ஜிம்முக்கு போனா தான் அவன் வந்து ஒரு நடிகனுக்கு வந்து சின்னதாக வேர்க்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு சொகுசு வாழ்க்கைக்குள்ள இருக்கிறவர்களை முதன்மை சக்தியாக பார்க்கிறார்கள். என்னை போன்ற போராளிகளே துணைக்கு கூப்பிடுகிறார்களே என்கிற ஆதங்கம் அவருக்கு இருக்கிறது. அது ரொம்ப சிக்கலான விஷயம் என்னன்னா, போராட்ட களங்களிலே வந்து அரசியலை தொடங்கி அதிகார மையத்துக்கு வந்து சேர்ந்தவர்கள் எப்பொழுதுமே போராட்டக்காரர்களுக்கான மனநிலையோட இருப்பாங்க. அவர்களால் என்ன செய்ய முடியும்னா, ஒரு ஆளுங்கட்சி சார்ந்து இருக்கிற போதும் கூட அவர்களுக்குள்ள ஒரு கலக மனநிலை என்பது அவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் வேல்முருகன் வந்து கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு, திருமாவளவனும் முன்வைக்கிறாரு. இந்த போராட்ட களங்களை கண்டு வளர்ந்தவர்களுக்கு இந்த அதிகார அரசியலோடு ஒட்டி கொண்டு இருப்பதில், தொங்கு சதையாக இருப்பதில், அவர்களுக்கு மாற்று கருத்து பேசாமலே அந்த கூட்டணியில இருப்பதில் அவர்களுக்கு ஒரு பெரிய துயரம் இருக்கிறது. ஏன்னா அவங்க உசுப்பேத்தி வச்சிருக்கிற தொண்டர்கள், அவர் என்ன பேசி வச்சிருக்கிறாரு, அடங்கமறு அத்துமீறு திமிரு எழு என்றெல்லாம் பேசி வச்சிருக்கிறாரு. இப்ப அவரே திமுக கூட்டணியில அடங்கிதான் இருக்கிறாரா? ஏன் அத்துமீற மாட்டேங்கிறாரு? அவர் எங்க திமிரி எழுகிறாரு? திருப்பி அடிக்கிற இடத்துல இல்லையா அவரு என்று அவரை பார்த்து விமர்சகர்கள் வந்து சில பேர் வந்து கேட்கிறாங்க. ஆனா அவங்களுடைய உள்நோக்கம் என்னவாக இருக்கிறதுனா, திருமாவளவன் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்கிற நோக்கம் அல்ல, அவரை ஒழித்து கட்ட வேண்டும் என்கிற நோக்கம் வந்து பல பேருக்கு இருக்கிறது. அதனால சாதியின் அடிப்படையில தான் என்னை பார்க்குறாங்களே தவிர என்னுடைய அரசியல் வரலாற்றினுடைய பயணத்தை யாரும் பார்க்கிறது இல்லைங்கிற ஆதங்கம் அவருக்கு அதிகமாக இருக்கிறது. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் கட்சி தொண்டர்களுக்கு சொல்லுகிறாரா, இல்ல ஆளுகிற அரசுக்கு சொல்றாரா, முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலினுக்கு தான் சொல்றாரா, நான் இவ்வளவு பயணங்கள் செய்திருக்கிறேன், எனக்கான அங்கீகாரத்தை வந்து எதிரிகள் புரிந்து வைத்திருக்கிறார்கள், பாஜக என்னை அழைக்கிறது, அதிமுக அழைக்கிறது, vijay வந்து அழைக்கிறாரு, இவ்வளவு வாசல்களை மூடிட்டு உங்களுக்காக நான் வந்திருக்கிறேன் என்று சொல்வதன் வழியாக அவர் மதச்சார்பற்ற கோட்பாட்டையும் பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் கூட்டணியில் எனக்கான முக்கியத்துவம் என்ன, என்னுடைய இடம் எது என்பதை எதிரிகள் புரிந்து வைத்திருக்கிறார்கள், நண்பர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்களா, கூட்டணி கட்சிகளாக இருக்கிறவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்களா, தோழமை கட்சிகளாக இருக்கிறவர்கள் எனக்கான அங்கீகாரத்தை தருவதற்கு தயாராக இருக்கிறார்களா என்கிற கேள்வியை இதன் வழியாக அவர் மறைமுகமாக சுட்டி எழுப்புவதாகத்தான் பார்க்க முடிகிறது.
இல்லை, இந்த அங்கீகாரம்ன்றது இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தலில் vck வுக்கு எத்தனை இடம் அப்படின்ற அந்த கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்குறதா, இல்லை ஒரு அங்கீகாரம்ன்றது வெறும் சீட்டோட மட்டும் இல்லை அப்படின்றது மாதிரி எடுத்துக்கிறதா?
இல்ல, அங்கீகாரம் என்பதை வந்து இன்னொரு அரசியல் கட்சியிடமிருந்து அங்கீகாரம் என்பது வந்து நடைமுறைக்கு சாத்தியமில்லை. எல்லா கட்சியிலையுமே அவங்க கட்சியை வளர்க்கறதுக்கு, ஏன்னா திமுகவிலையும் ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க, தலித்து முன்னணி தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. எனவே அவங்க அந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு அரசியல் வளர்க்கத்தான் பார்ப்பார்களே தவிர இன்னொரு கூட்டணி கட்சியினுடைய வளர்ச்சியை வந்து அவர்கள் விரும்புவார்கள் என்று சொல்ல முடியாது. அது நடைமுறை யதார்த்தமும் கிடையாது. ஆனால் ஒரு வாக்கு வங்கி இருக்கும் பட்சத்தில் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பதற்கு வந்து அவங்க ஒத்து வருவாங்க. அதைத்தான் வந்து திமுக வந்து இவரை வளர்த்து விடணுங்கிற அவசியம் வந்து திமுகவுக்கு இல்லை. அதே சமயத்துல சென்ற சட்டமன்ற தேர்தலில் 6 தொகுதியை மட்டுமே பெற்றுக்கொண்டு காம்ப்ரமைஸ் ஆனது மாதிரி இந்த முறையும் வந்து நீங்க என்னை வந்து நடத்தி விடக்கூடாது, என்னோட டிமாண்டு கூடுதலாக இருக்கு என்று சொல்வதன் வழியாக கூட்டணி பேரமும் அதற்குள்ளே இருக்கிறது, கொள்கை சார்ந்த பேரமும் அதற்குள்ளே இருக்கிறது. ஏனென்றால் எனக்கு தெரிந்தே ponradhakrishnan வந்து மத்திய அமைச்சராக இருக்கிற போது தொடர்ச்சியாக திருமாவளவனை வந்து நேரடியாக அவர் சந்தித்தார். சந்தித்து நீங்கள் வந்து எங்கள் அணிக்கு வந்துருங்க என்று அவர் அழைப்பு விடுத்தார். அவருக்கு மத்திய அமைச்சர் தருவதற்கான ஒரு பேச்சுவார்த்தை கூட நடந்தது. அதையெல்லாம் வந்து அவர் பேசினாரே தவிர ஒப்புக்கொள்ளலை. திருமாவளவன் வந்து அது போன்ற வாய்ப்புகளை வந்து ஒப்புக்கொள்ளலை. இந்த பெருமைகளை வந்து வழக்கமாக ஒரு கட்சி தலைவரினுடைய பெருமைகளை வந்து கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் பேச வேண்டும். அவரே அவரை பற்றி பேச வேண்டிய ஒரு நிலையில் அவர் இருக்கிறாருங்கிறது அது வந்து ஒரு தலைமை பண்புக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு துயரமான விஷயம்தான். என்னை பற்றி நானே, அதாவது தன்னை பற்றி அறியாதவர்களிடம் ஒரு புலவன் தன் தகுதியை சொல்வது தவறு கிடையாது, அவனுடைய சிறப்புகளை அவனே பேசுவது தவறு கிடையாதுன்னு நன்னூல் இலக்கணம் சொன்னதாக தமிழ் இலக்கியத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி நன்னூல் இலக்கணம் சொன்னது மாதிரி தன்னை பற்றி தானே சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார்னு வேணா சொல்லலாம்.
இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதை பேசணும் அப்படின்னாக்கா பேசாத இருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு விசிகாவில் உள்ளுக்குள்ளேயும் சில பட்டும் படாத இதெல்லாம் இருக்குதா?
இல்லை, vck வந்து அதிகார மையமாக மாற்றப்பட வேண்டும் என்பது மட்டுமே அங்கே இருப்பவர்களினுடைய ஒரு பெரிய ஆவேசமான ஒரு குரலாக இருக்கிறது. வெறும் கொள்கை சார்ந்த பயணம் என்று பேசினால் நம்ம வந்து மிக நீண்ட காலமாகும் நம்ம வேர்பிடிப்பதற்கு. இவர் வந்து மத்திய அமைச்சராக மாறி இருக்கலாம், இந்த அதிகாரத்திற்கான வாய்ப்பு வருகிற போதெல்லாம் தலைவர் வேறு முடிவுகளை எடுத்திருக்கலாம் என்று நினைப்பவர்கள் கூட இருக்கிறாங்க. அதை கடந்து திமுக கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி, அந்த கூட்டணியிலே தொடர்வதுதான் தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலைக்கு சரியானது, சனாதன எதிர்ப்பு என்கிற கோட்பாட்டுக்கு வந்து இந்தியா கூட்டணியில் இருப்பதுதான் சரியானது என்று சொன்னாலும் ஒரு அரசியல்வாதி அதிகாரத்தை வந்து கைப்பற்றுவது, பதவியை கைப்பற்றுவது என்கிற இடத்துல நாம வந்து தவற விட்டு விட்டோமோ, இன்னும் கொஞ்சம் வேகமாக முன்னேறி இருக்க வேண்டுமோ? ஏனென்றால் தனக்கு பின்னால் தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியும் மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை பெறுகிறது. இவர் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் செய்யக்கூடியவர், இவரும் மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை பெறுகிறார். இன்னும் வந்து தேர்தல் அரசியலுக்கு வந்து சேராத vijay வந்து முதலமைச்சர் வேட்பாளராக கருதப்படுகிறார். அப்போது கூட திருமாவளவனை துணைக்குத்தானே கூப்பிடுகிறார்கள், முதன்மை சக்தியாக யாரும் கருத மறுக்கிறார்களே. அப்ப நாம் அதிகாரத்திற்கு வருவதற்கு பதிலாக மற்றவர்கள் அதிகாரத்திற்கு வருவதற்கு ஒரு படிக்கட்டாக நம்மை பயன்படுத்த பார்க்கிறார்கள் என்கிற ஆதங்கம் அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அதைத்தான் அவர் கொட்டி தீர்க்கிறார் பொதுக்கூட்டங்கள்ல நான் பார்க்கிறேன்.
bjp அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் போது கூட்டணி ஆட்சின்னாங்க. edappadi பழனிசாமி கூட்டணி ஆட்சி இல்லைன்னு மறுத்தார். ஆனாலும் இந்த நீர் பூத்த நெருப்பு போல இந்த கூட்டணி ஆட்சிக்குள்ளேயே தான் உழன்றுகிட்டு இருக்குதா? மாறி மாறி யாராவது அப்படி ஒரு விஷயங்களை திருப்பி அதை பேசிக்கிட்டு தான் வராங்க. இப்போ tamilisaisoundrarajan கூட இலை மீது தாமரை மலரும், ஆட்சியில் மலரும் அப்படின்றாங்க. அப்போ கூட்டணி ஆட்சி தான் அவங்க சொல்கிறாங்க அப்படின்ற கன்க்ளூஷனுக்கு மீடியாக்கள், சோசியல் மீடியாக்கள்லாம் போயிட்டுருக்காங்க. அதை நோக்கி தான் இன்னும் போயிட்டுருக்குதா?
இலை மீது வந்து தாமரை மலரும், அப்பொழுதுதான் இலை போட்டு சாப்பிட முடியும் என்றெல்லாம் அவங்க பேசுறாங்க. இலை போட்டு சாப்பிட்டால் பரவாயில்லை, இலையையே சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. இரட்டை இலையை வந்து பாஜக சாப்பிட்டு விட வேண்டும் என்று நினைக்கிறது, இல்லாமல் செய்து விட வேண்டும் என்று நினைக்கிறது. இவர்களுடைய தத்துவத்தை பின்பற்றக்கூடிய இந்துத்துவ கோட்பாடு கொண்டிருக்கக்கூடிய சிவசேனா போன்ற கட்சிகளையே இவர்கள் உடைத்தார்கள் என்றால் அதற்கு நேர் எதிர் துருவமாக இருக்கக்கூடிய ஒரு திராவிட இயக்க கோட்பாட்டின் தொடர்ச்சியாகத்தான் நம்ம அதிமுகவை பார்க்க முடியும். அதனுடைய கொள்கைகள் இன்றைக்கு வேண்டுமானால் கொஞ்சம் நீர்த்து போயிருக்கலாம், ஆனாலும் அது திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சி தான். அதிமுக வந்து திராவிட இயக்கம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இப்பொழுது சமீபத்தில் நடந்த அந்த செயற்குழு கூட்டத்தில் கூட அதிமுக ஒரு மதச்சார்பற்ற கட்சி என்பதையும் அவங்க தீர்மானத்தில் வந்து குறிப்பிடுறாங்க. அப்ப அவர்களுடைய நோக்கம் என்னன்னா, சிறுபான்மை வாக்கு வங்கி நமக்கு வருகிறதோ வரலையோ, இந்த கட்சி வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கோ குறிப்பிட்ட மதத்துக்கோ சொந்தமான கட்சி அல்ல, இது எம்ஜிஆர் வளர்த்த கட்சி, ஜெயலலிதா வளர்த்த கட்சி என்கிற அந்த இமேஜை வந்து அந்த பிம்பத்தை தொடர்ந்து அந்த நம்பகத்தன்மையை காப்பாற்ற வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மறைமுகமாகவும் அதை பேசுறாங்க, நேரடியாகவும் பேசுறாங்க, சூசகமாகவும் பேசுறாங்க. அவர்கள் எத்தனை முறைதான் இதற்கு விளக்கம் கொடுப்பார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதை பத்தி நாம் வந்து tamilisaisoundrarajan இப்படி பேசியது, ஏற்கனவே amitsha இப்படி பேசியதெல்லாம் அதிமுக தொண்டர்களுக்கு அவர்கள் என்ன எதை நோக்கி நகரப் போகிறார்கள் என்பதற்கான ஒரு எச்சரிக்கையாக பார்க்க வேண்டியது. கொஞ்சம் அசந்தால் இவர்கள் வந்து ஆளை சாப்பிட்டு விடுவார்கள், சற்று அசந்தால் தூக்கம் மரணமாகிவிடும் ஒரு கவிதை இருக்கிறது. அது மாதிரி அதிமுக காரன் அசந்த நேரம் பார்த்து அந்த கட்சியை வந்து ஆட்டையை போடுறதுக்கு, அந்த அதிகாரத்தை வந்து சூறையாடுவதற்கு, தன்வயப்படுத்திக் கொள்வதற்கு பாஜக தயாராக இருக்கிறது. எனவே இந்த கூட்டணி வந்து ஒரு இயல்பான கூட்டணி கிடையாது, இது பாம்புக்கும் தவளைக்குமான ஒரு கூட்டணி போல இருக்கிறது. யார் யாரை விழுங்குகிறார்கள் என்பதுக்கான ஒரு கூட்டணியாக இருக்கிறது.
இல்லை, யார் யாரை விழுங்குவதுன்னா அதிமுக அப்படி ஏதாவது ஒரு நிலைப்பாடு எடுத்துருமா?
இல்ல, அதிமுகவை பொறுத்தவரையில அவர்கள் பாஜக கூட்டணியை விரும்பி தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொல்ல முடியாது. கழுத்து வரைக்கும் வந்து விசாரணை அமைப்புகள் தன்னை நெருக்கிறதே என்கிறதிலிருந்து தப்பிக்க வழி தெரியாமல் தான் வேறு வழி இல்லாமல் மாட்டிக்கொண்டார்கள். அதனால விசாரணை அமைப்புகளினுடைய நெருக்கடி இல்லை என்று சொன்னால் அவர்கள் வந்து பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதைத்தான் அவர்கள் முதன்மையாக பேசிக்கொண்டே தான் இருந்தார்கள். ஒரு கட்டத்துக்கு மேல் அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. விஜயினுடைய வருகை என்பதை அவர்கள் மிகவும் ஆவலாக எதிர்பார்த்தார்கள். அப்ப அவர் வந்து ஒரு சினிமா ஹீரோவாக இருக்கிற காரணத்தினால அவருக்கு ஒரு கற்பனை சாம்ராஜ்யத்தில் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கார். இன்னும் ஒரு சட்டமன்ற தேர்தலை சந்திக்காத கட்சி, வாக்கு வங்கியை வந்து நிரூபிக்காத ஒரு அரசியல் கட்சி, இந்த நிலைமையில இருக்கிற போதே அவர்கள் வந்து முதலமைச்சர் கனவோடு இருக்கிறார்கள்.
இல்லை, இப்போ vijay கூட்டணிக்கு வருவார், nainarnagendiran ஓராண்டுக்குள் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது என்ன ஓராண்டு ஒரு கால நிர்ணயம்? எப்படியாவது விஜயை இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்குள் அழைத்து வந்துட்டு வருவார்களா?
அதாவது கொள்கையை சொல்லி எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள் என்று அழைத்தால் அது ஜனநாயகம். அமலாக்கத்துறையை அனுப்பி வருமான வரித்துறையை அனுப்பி நீ கூட்டணிக்கு வருகிறாயா இல்லையா என்று கேட்பதுதான் பாஜகவினுடைய ஸ்டைல். அவர்களை பொறுத்தவரையில எல்லா கட்சிகளும் வந்து தேர்தலுக்கு பல கூட்டணிகள் வைக்கிற போது அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கே கூட்டணி வைக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் மிக தீவிரமாக செயல்படக்கூடியவர்கள். எனவே மிக கோடிக்கணக்கான சொத்துக்களை குவித்து வைத்திருக்கக்கூடிய vijay போன்றவர்களை வந்து அமலாக்கத்துறை வந்து விசாரணைக்கு உட்படுத்துவதோ, வருமான வரித்துறையினுடைய விசாரணைக்கு உட்படுத்துவதோ எப்பொழுது வேண்டுமானாலும் மத்திய அரசாங்கத்துக்கு சாத்தியம் தானே. எனவே ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய விசாரணை அமைப்புகளை வந்து ஒரு வேட்டை நாய்களைப் போல எதிர்க்கட்சிகள் மீது ஏவி எத்தனையோ காரியங்களை சாதித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் விஜயை விட்டு வைக்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய எச்சரிக்கையாகத்தான் நயினார் நாகேந்திரனுடைய அந்த வாக்கு மூலம் நமக்கு புலப்படுத்துகிறது.
நடிகர் vijay ஷூட்டிங்காக கொடைக்கானல் போனார். மதுரையில் இரண்டாவது முறை. அப்போ அவருடைய vijay போகும்போது குறுக்க ஒருத்தர் வருகிறார், சால்வையோடு வர்றாரு. அவர் மேலே துப்பாக்கி தலையில் வைத்து விட்டார்கள் அப்படின்னு சோசியல் மீடியாவில் பரபரப்பாக போகுது. ஆனால் இதெல்லாம் பார்த்தும் விஜயும் அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர், அவர் ஒரு ரசிகர் மன்ற தலைவராக இருந்து பொதுச் செயலாளர் இருக்கிறார், அவரும் கண்டும் காணாமல் நகர்ந்து போகிறாங்க. இப்போ இந்த இடத்துல துப்பாக்கி தலையில் வைத்தது இல்லையா, அது பாதுகாப்பு சம்பந்தப்பட்டவர்கள் அது செய்யக்கூடிய விஷயம்னா, தன்னுடைய கட்சிக்காரா தன்னுடைய ரசிகரா ரசிகர் மன்றத்தை நடத்தியவரா அப்படின்றதெல்லாம் எதுவுமே தெரியாமல் கடந்து போகிறதுன்றது தான் ஒரு விமர்சனமாக எழுதிட்டு இருக்குது. அது அப்படி கடந்து போகாமல் இருந்திருக்கணுமா, பேசியிருக்கணுமாங்க?
எதிரிகளுக்கு வந்து துப்பாக்கியை காட்டி மிரட்டியதை பார்த்திருக்கிறோம். தன்னுடைய கட்சிக்காரன் வந்து ரசிகர் மன்றத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர், அவருடைய திருமணமே vijay தலைமையில தான் நடந்துச்சு என்று அவர் வாக்குமூலம் கொடுக்கிறாரு. அவர் பேர் இன்பராஜ். இன்பராஜ் தலையில வந்து துப்பாக்கியை வைத்திருப்பதை வந்து எப்படி இவர்கள் அனுமதித்தார்கள்னு ஒரு கேள்வி இருக்கிறது. விஜயை வந்து பாதுகாக்க வேண்டும், கூட்ட நெரிசல்ல அவர் சிக்கிரக்கூடாது என்று சொல்வதெல்லாம் ஓகே. ஆனா துப்பாக்கியால ஒருத்தருடைய தலையை குறிபார்ப்பது என்பது கொலை முயற்சி. அது ஒருவேளை தவறுதலாக வந்து துப்பாக்கி வெடித்திருந்தால், சில நேரம் கையில வைத்திருந்த துப்பாக்கி வந்து தவறுதலாக வெடித்து கூட பல பேர் இறந்திருக்கிறாங்க. அப்படி ஏதேனும் ஒரு விபரீதம் நடந்திருந்தால், இந்த மாதிரி யாராவது கொல்லப்பட்டிருந்தால், அவர்கள் கட்சிக்காரர்களுக்கு இந்த மாதிரி ஒரு விபரீதம் நடந்திருந்தால் அதற்கு யார் பொறுப்பேற்பது? அதை கூட தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பேற்கணும்னு சொல்லுவாங்க. கூட்ட நெரிசலை வந்து கட்டுப்படுத்த தவறிட்டாங்க, அரசாங்கம் பொறுப்பேற்கணும் பாங்க. அப்ப அவருடைய பாதுகாவலர்கள் செய்கிற தவறுக்கு கூட இவர்கள் ஒரு பொது பிரச்சனையாக மாற்றக்கூடியவர்கள். அதனால செக்கு எது செவலிங்க எதுவும் தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் ரசிகன் யாரு, தொண்டர் யாரு, தன்னை சுத்தி இருக்கிறவன் யாரு, தன்னை நேசிக்கிறவன் யாரு, சால்வை போட வர்றவன் யாருன்னு கூட தெரியாம அவன் தலையில துப்பாக்கி வைக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், அதே துப்பாக்கி எடுத்த vijay தலையில அவன் வச்சிருந்தான்னா இதை இயல்பா எடுத்துக்கிறீங்களா? vijay வந்து கொல்ல வந்த நபர் யார், மர்ம நபர் யாருன்னு கேட்பீங்கல்ல. உசுறு எல்லாத்துக்குமே ஒண்ணு தானே. ஏன் ஒருத்தருடைய தலைமாட்டில் வந்து நீங்க துப்பாக்கி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து போற போக்கில் எளிதானதா? சாமானியர்களுக்கு வந்து நீங்க துப்பாக்கியில வந்து குறிபார்த்து நீங்க ஒரு ஆளை வந்து தள்ளி விடுறதுக்கு வந்து நீங்க வந்து குறிபார்த்திங்கிறது இயல்பா எடுத்துக்கிறோம்னா, இதே விஜய்க்கு செய்தால் யாராவது ஒருத்தர் கூட்ட நெரிசல்ல விஜயின் தலைக்கு நேர துப்பாக்கியை வைத்திருந்தால் இவர்கள் இதே மாதிரி இயல்பாக கடந்து போவார்களா? அப்ப அவரை கூப்பிட்டு வச்சு நீங்க பேச்சுவார்த்தை பண்ணி நீங்கள் குறைந்தபட்சம் வருத்தம் தெரிவிக்கணும். அந்த பாதுகாவலர் அதற்கு மன்னிப்பு கேட்கணும்.
அங்கேயே அந்த இடத்துல பேசியிருந்தாக்க அவருக்கு இன்னும் விஜயோட உயரம் இன்னும் உயர்ந்திருக்கும்ல.
இல்லைங்க, அதெல்லாம் தெரிந்திருக்கக்கூடிய அளவிற்கு அவர் வந்து ஒரு பக்குவப்பட்டவராங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
இந்த இன்பராஜ்ன்றவர் முதன் முதல்ல மதுரையில் vijay ரசிகர் மன்றத்தை தொடங்கினது தான் என பேட்டி கொடுத்துருக்காரு ஊடகங்களுக்கு. அப்படி அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஒரு மாநகரில், மதுரையில், அதுவும் சினிமாவுக்கு பெயர் பெற்றது, கொடிகட்டி பறக்கக்கூடிய ரசிகர்கள் அதிகம் உள்ள ஒரு மாவட்டம், அங்கே ஒருத்தர் தனக்கு முதல் ரசிகர் மன்றத்தை தொடங்கியிருக்கிறாருன்னா vijay பிரபலமாகிறதுக்கு முன்னாடியே தொடங்கியிருப்பார்.
30 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கிட்டார்.
அப்படி இருக்கும்போது ஒரு அடையாளம் தெரியாத அவரை, சரி விஜய்க்கு ஒருவேளை அடையாளம் தெரியலனா அந்த கட்சியோடைய பொதுச் செயலாளர் ரசிகர் மன்ற தலைவராக இருக்கக்கூடிய ஆனந்துக்கு அது அடையாளம் தெரிஞ்சிருக்குமா இல்லையா?
அதாவது அடையாளம் தெரியாமல்லாம் இருந்திருக்காது. அவர்களுக்கு ஒரு மிதப்பு, ஒரு புகழ் போதையிலும் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். உலகமே தன்னை உற்று பார்த்து கொண்டிருக்கிறது, அதாவது லவ் பண்றவங்க வந்து உலகத்துல வந்து யாருமே நமக்கு தெரியாது, நம்மளை வந்து மிஞ்சுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி அவனா நினைச்சுக்கிருவான். ஆனா உலகத்துக்கே தெரியும் அவன் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க. அது மாதிரி புகழ் போதையில் மிதக்கக்கூடியவர்களுக்கு, இந்த புது மாப்பிள்ளை மாதிரி மோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல்ல முதல் கட்டமாக அடியெடுத்து வைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நிதானம் இல்லாமல் இருக்கிறார்கள். அதனால இது நீடிக்காது. அரசியல் பொது வாழ்க்கைக்கு vijay எவ்வளவு அன்பிட்டுங்கிறதுக்கு இந்த ஒரு கூட்ட நெரிசலை சமாளிப்பதற்கான குறைந்தபட்ச அணுகுமுறை கூட அவங்களுக்கு தெரியலையே. ஒரு மனிதாபிமானம் வேண்டாமா? உன்னை நம்பி வருகிறவன், உன்னை நேசித்து வருகிறவன், உனக்கு சால்வை அணிவிக்கணும், உன்னை கௌரவிக்கணும், உன் மீது அன்பு பாராட்டணுங்கிறதுக்காக வருகிறவனை வாரி அணைக்க வேண்டிய நீ வந்து உன் பாதுகாவலர்கள் துப்பாக்கியால் குறிபார்ப்பதை பார்த்தும் பார்க்காது போல நகர்ந்து போறேன்னா விஜயை நம்பி செத்தா கூட அவர் பார்க்க வர மாட்டாரு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இது ஒரு மோசமான செயல்பாடாக மாறினா இது ஒரு தவறான முன்னுதாரணம். இது போன்றவற்றில் vijay கவனம் செலுத்தலைன்னா அவருடைய அரசியல் பொது வாழ்க்கையில ஒரு பூஜ்ஜியமாக தான் மாறுவார்.
ஆந்திரா துணை முதலமைச்சர் pawankalyan தமிழில் ஏற்கனவே அறிக்கைகள்லாம் வெளியிட்டிருப்பார். இப்போ நாகையில் பிடிக்கப்பட்டிருக்கிற, இலங்கை அரசாங்கம் பிடிக்கப்பட்டிருக்கிற மீனவர்களுக்காக அவங்களை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஆதரவாக அறிக்கை கொடுத்திருக்கிறார். தமிழக மீனவர்கள் நலனில் pawankalyan திடீர்னு அக்கறை செலுத்துறதுக்கு காரணம் என்ன? ஒருவேளை அவரை தமிழ்நாட்டு அரசியலுக்குள் கொண்டு வருவதற்கு பாஜக ஏதாவது திட்டமிடுகிறதா? அந்த பாஜக கூட்டணியில் பவன் கல்யாணும் இணைவாரா? அப்படி இணைந்தால் ஒருவேளை இங்கே தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்களின் வாக்குகள், அவருடைய ரசிகர்கள் ஏதாவது இங்கு வாக்குகள் செலுத்தி விடுவார்கள் அப்படின்றதுக்காக ஒரு காய் நகர்த்தலாக இருக்குமா?
அதாவது தமிழக மீனவர்கள் தாக்கப்படுகிற போதெல்லாம் அது இந்திய மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள் என்கிற ஒரு இந்தியாவின் பிரச்சனையாக பார்க்கப்படாமல் ஒரு பகுதி சார்ந்த ஒருவருடைய பாதிப்பு சார்ந்ததாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. அதுவும் தமிழ்நாட்டிலே தேசிய கட்சிகளுக்கு எந்த விதமான செல்வாக்கும் இல்லை என்கிற நிலைமை வந்து எல்லா கட்சிகளுக்குமே பொருந்தும். காங்கிரஸ் கட்சியிலிருந்து, கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து, வலதுசாரிகளாக இருக்கக்கூடிய பாஜகவிலிருந்து எல்லா கட்சிகளையுமே தமிழர்கள் தள்ளி வைக்கிறார்கள். ஒரு மாநில சுயாட்சி பேசக்கூடிய, மொழி உரிமை பேசக்கூடிய, சமூக நீதி பேசக்கூடிய மண்ணாக தமிழ்நாடு இருக்கிறது என்று சொல்லுகிற போது தேசியத்தின் குரல் வந்து இங்கு வந்து சேரவே இல்லை என்று நினைக்கிறவர்கள் pawankalyan போன்றவர்களை வைத்துக்கொண்டு பாஜக ஒரு டப்பிங் வாய்ஸில் பேசுகிறதா, இப்படி சொல்வதன் மூலமாக ஏதாவது கவனத்தை திசை திருப்ப விரும்புகிறார்களா என்றுதான் இதை பார்க்க வேண்டுமே தவிர இது ஒரு உள்நோக்கம் உடையதுதான். ஆனால் அவர் அப்படி குரல் கொடுப்பதை நாம் வரவேற்கலாம், அது தவறு கிடையாது. இதே போல எல்லாருமே குரல் கொடுக்கணுங்கிறதா நியாயமானது. ஒரு பிரச்சனைக்கு அனைவருமே குரல் கொடுக்க வேண்டும். ஆனால் குரல் கொடுப்பதற்கு பின்னால் என்ன அரசியல் இருக்கிறது என்று சொன்னால், அவர் பாஜக கூட்டணி சார்ந்து இயங்கக்கூடியவர் என்கிற அடிப்படையில் அவருக்கு ஏதாவது உள்நோக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கலாம், அஜெண்டா சொல்லப்பட்டிருக்கலாம், நீங்கள் பேசுங்க இதை என்று சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் யார் பேசினாலும் தீர்வு தானே. அதற்கு யார் அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிறார்கள்? ஒன்றிய அரசாங்கம் தானே அதற்கு தீர்வு காண முடியும். அப்ப அந்த கூட்டணிக்குள்ளேயே இருந்துகிட்டு குரல் மட்டும் கொடுக்கிறேன்னு சொல்றதுன்னு இருக்கு இல்லையா? நீங்க கலெக்டர்கிட்ட போய் நம்ம மனு கொடுக்குறோம், பதிலுக்கு கலெக்டர் ஒரு மனு கொடுத்தாருன்னா நம்ம என்ன செய்யறது? நிறைவேற்றக்கூடிய அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் திரும்ப மனு கொடுத்தா அது எப்படி பொருத்தமுடையதாக இருக்காது? அது மாதிரி தான் அதிகார மையத்தில் இருக்கிறவர்கள் தான் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டுமே தவிர pawankalyan கொடுக்குறாரு, சிரஞ்சீவி கொடுக்குறாரு, அந்த பக்கம் ஒருத்தர் பேசுறாரு என்று சொல்வதன் மூலமாக நாளைக்கு அமிதாப் பச்சன் பேசினாரு, ஷாருக் கான் பேசினாருன்னு சொல்றது மூலமா இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு ஏற்படும்? அதனால நடிகர்களை வைத்துக் கொண்டு பேசுவது என்பது ஊடகத்திற்கு வந்து தீனி போடுகிற ஒரு நாள் செய்தி தானே தவிர இது தீர்வை நோக்கி நகருமா என்கிற கேள்வி இருக்கிறது. தமிழக மீனவர்களினுடைய பாதுகாப்புக்கு இது எந்த வகையிலாவது பயன்படுமான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதை ஆளுகிற அரசு தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர குரல் கொடுப்பதை வரவேற்கலாம், குரல் கொடுப்பதன் உள்நோக்கம் என்ன என்பதை காலம்தான் நமக்கு வெளிப்படுத்தும்.
நன்றிங்க சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.